Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். ரீட்டைல் மார்க்கெட் வீடியோ பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் ப்ரான் ஷெட் வீடியோவும் போட்டிருக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வெங்கட் ஷெட் வீடியோ பார்த்துடலாம். நான் ஷெட்டில் நுழைஞ்சுமே பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு பெரிய கடவுரா மீன் தான் இருந்தது. அங்கே ரீட்டைல் மார்க்கெட்லேயே பார்க்கும்போதே நான் கடவுரா மீன் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டு தான் வந்திருந்தேன். ஆனால் நேராக பார்த்ததும் வஞ்சரம் இருந்தது.
வஞ்சரம் எவ்வளோ கிலோ? ஃபைவ் ஃபிஃப்டியா?
இந்த வஞ்சரம் பார்த்திங்கன்னா நல்லா சின்ன சின்ன சைஸ் வஞ்சரமாக இருந்தது. சரி ஓகே ஒரு வஞ்சரம் எடுத்துக்கலாம் கேட்டேன், ரேட்டு கேட்டேன். ஃபைவ் எயிட்டி அப்படி சொல்லி சொன்னாங்க. ஃபைவ் எயிட்டி ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது ஃபைவ் ஃபிஃப்டினா கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குமா இருக்கும், ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே உள்ள சைஸ் ஃபைவ் எயிட்டி. ஆனால் அது வந்து வலை மீன், நெட்டு போட்டு பிடிக்கிற மீன், அதனால் இந்த ரேட்டு. உள்ளே வந்து தூண்டில் மீனும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முதல்ல நான் இதில் பார்த்தேன். இங்கே பாருங்கள், யா யாருமே அங்கே உங்களை தடுக்க மாட்டாங்க, நீங்களாக பார்த்து எடுத்துக்கலாம். ஷெட்டில் அதுதான் ஒன்று. இதே இது நம்ம வந்து அங்கே பீச்சிலலாம் வச்சு விற்கிறாங்களே, ரொம்ப இப்படி பார்க்குறதுக்கெலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க தான். அதனால தான் நான் வந்து ஷெட்டில் பெரிய மீன் அப்படின்னாலே ஷெட்டுக்கு நான் போயிடுறேன். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து அங்கே பீச்சில் வச்சுருக்கவங்ககிட்டையும் ஒரு ரெண்டு கூறாவது வாங்கன்னு நினைப்பேன். ஏதாவது ஒரு ரெண்டு மீன் வாங்கிப்பேன். சின்ன மீன்கள், அயலை, இந்த சங்கரா அல்லது கடம்பா இந்த மாதிரி இருந்ததுன்னா நான் அங்கே வாங்குவேன். அது ஒரு இதாகவே வச்சுருக்கிறேன். சரி ஒரு ரெண்டு பேர்கிட்டையாவது மீன் வாங்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் பெரிய மீன்கள் அப்படிங்கும்போது எனக்கு பேரம் பேசி அங்கே வாங்குறதுக்கு தெரியாது. நான் ரொம்பலாம் பேரம் பேச மாட்டேன். இங்கே நமக்கு ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். அதுவும் இல்லாமல் நம்ம பார்த்து வாங்கலாம். இப்போ பாருங்க, நான் அந்த பாக்ஸில் இருக்க ஆல்மோஸ்ட் எல்லா மீனையும் புரட்டி புரட்டி பார்த்துட்டு ஒரு மீன் எடுத்தேன். அதுக்கப்புறம் தூண்டில் மீனும் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அதையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் தான், ரெண்டு கிலோ அப்படி தான் இருந்தது. அப்போ அங்கே பார்க்கும்போது நிறைய தூண்டில் வஞ்சரம் மூணு கிலோ சைஸுக்கு மேலே நாலு கிலோ அஞ்சு கிலோ சைஸ் இருந்தது. அதுவும் திறந்தது பார்த்திங்கன்னா அந்த எல்லோ டைல் சீலாக இருந்தது, மஞ்சள் வால் சீலா. இது வந்து அவ்வளோவா வராது ஆக்சுவலி, இவ்வளோ பெரிய சீலா மீன் வந்து வராது. காமிச்சாங்க மீனை. இந்த சீலாவுமே பார்த்திங்கன்னா கிலோ நானூறுரூபா தான் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் ஆசை வந்தது, எனக்கு சீலா பிடிக்கும். இந்த மஞ்சள் வால் சீலா, அதுவும் இந்த பெரிய சீலா துண்டு குழம்புக்கு ஃப்ரைக்கெலாம் சூப்பராக இருக்கும், ரொம்ப எண்ணெயாக இருக்காது. இதே இது கருப்பு சீலான்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் எண்ணெய் தன்மையோடு இருக்கும். இந்த எல்லோ சீலாவில் ரொம்ப எண்ணெய் தன்மை இருக்காது. எல்லா ரெசிபிக்கும் சூட் ஆகக்கூடிய ஒரு மீன் தான். அதுவும் இல்லாமல் இதில் குப்பையும் ரொம்ப இருக்காது, அதனால் நமக்கு வந்து ரொம்ப வேஸ்ட்டு போகாது. வால் மட்டும்தான் அதில் பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் பெரிய குப்பை அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி குடல்லாம் ரொம்ப ஸ்டஃபிங் இருக்காது. இது கலவாலெல்லாம் நிறைய ஸ்டஃபிங் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்காது. எனக்கு அது வாங்க ஆசை தான். ஆனால் அதை விட வஞ்சரம் வந்து செம ஃப்ரெஷ்ஷாக, அதுவுமே செம ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. வஞ்சரம் அப்படியே நம்ம தூண்டில் போட்டு பிடிச்சா எப்படி இருக்கும், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி கல் போல் இருந்தது. அதனால் சரி ஓகே வஞ்சரம் வாங்கிறோன்னு சொல்லிட்டு வஞ்சரத்தை வாங்கினேன். அதனால தான் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இது மூணு அறுநூற்றம்பது இருந்தது.
நானே தான் எடுத்து வைப்பேன், யாரையும் எதிர்பார்க்கலாம் மாட்டேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து செய்துப்பட்ட வே வேலை தானே. அதனால் நானே எனக்கு பிடிச்ச மீனை பார்த்து எடுத்துகிட்டு நானே எடை போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோலாம் ஃபோட்டோலாம் எடுப்போம் எப்போவுமே.
இருக்கு.
மூணு அறநூற்றம்பது. ஓகே. ம் டியூனா இருக்கா?
டூனா பீஸ் இருக்கு.
ஓ, இவ்வளோ பெருசாக. எவ்வளவு எவ்வளவு
டூனா என்ன சார்? டூனா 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 வந்து ஒன் ஃபிஃப்டி வரும்.
டியூனா முழுசு ஒன் ஃபிஃப்டியா? ம் ஒன் ஃபிஃப்டியா? இது கருப்பு வாவல் இருக்கா?
கருப்பு ஒரு சின்ன சைஸ் தான் இருக்கு.
கம்மிங்க, கொஞ்சம் தான் பழசாக இருக்குது, வேணாம், ரொம்ப வேணாம். வேறு என்ன மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது? எவ்வளவு எவ்வளோ எவ்வளவு? செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படியே ஒரு
சார் கலவாணி என்ன சார்?
ஃபோர் ஹண்ட்ரடா? எத்தனை கிலோ வருது?
ஆறு கிலோ
ஆறு கிலோன்னா விலையே கொஞ்சம் அவ்வளோ பெருசு தேவையில்லையே. இதோட ஏழு முந்நூறு.
ஏழு முந்நூறு இருக்கு.
இது எதுக்குள்ள வைங்க, அது அதில் வைங்க.
இது ஓகே தானே? இது
அது ஓகே. நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. கடவுரால சின்னது சின்னது நாலு கிலோ.
சின்ன சைஸ் இருக்கு. சின்ன சைஸ் நாலு கிலோ
கிலோ எவ்வளவு? நானூறுபாயா? சின்ன சைஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது இருந்துச்சுன்னா பாருங்கள்.
நாலு கிலோ சைஸ் தான் இருக்கு.
ஆ நாலு நாலு கிலோ மூணு கிலோ அப்படி இருந்துச்சு.
நாலு கிலோ
ஆ தேங்காய் பாறை இருக்கா?
பெரிய சைஸ், எட்டு Kilo size.
ஓ அப்படியே. ஏ அவ்வளோ வேணாம், நான் இது வாங்கிட்டேன்ல. இது நான் இதே மூ மூணு அறுநூத்தம்பதா வாங்கியாச்சு. சின்ன டியூனாவே நிறைய இருக்குது பாருங்கள். டியூனா வந்து ஒன் ஃபிஃப்டியா முழு டியூனா. இதுதான் எல்லோ ஃபின் டியூனா, உங்களுக்கு தெரியும். இது கைவெட்டுமா டியூனா ஃபிஷ்? ஆ வெட்டாது இல்லை, இன்னும் சொல்கிறேன் வீடு. இங்கே பாருங்கள், இதில் இந்த பாருங்கள் ஃபின்ஸ் வந்து எல்லோ கலரில் இருக்கும், தெரியுதா? இதுதான் எல்லோ ஃபின் டியூனான்னு சொல்லுவாங்க. எல்லோ ஃபின் டியூனான்னு.
அப்புறம் வந்து இந்த எல்லோ ஃபின் டியூனா இதுவுமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நல்ல டேஸ்ட்டான ஒரு மீன் தான், விலை கம்மியாக இருக்கும்.
அஞ்சு கிலோனா ஐநாங்க இருபது, ரெண்டாயிரரூவா ஆயிரும்ல. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அந்த பக்கம் நானூறுரூவா போட்டால் ஐநாங்க இருபது, ரெண்டாயிரரூவா வரும்.
கலவா பார்த்திங்கன்னா அதுவுமே நானூறுரூபா தான், கடவுராவும் நானூறுரூபா தான். வழக்கமாக கலவா நானூறுரூவா இருந்தால் கடவுரா ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு தான் இருக்கும். அதாவது சீசன் இல்லாத டைமில். இது கடவுராவும் நிறைய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது அன்னைக்கு சீசன், அதனால தான் அந்த ரேட்டுக்கு அவங்க கொடுத்தாங்க ஃபோர் ஹண்ட்ரடுக்கு. அதனால தான் நான் யோசிக்கவே இல்லை, முதல்ல டிசைட் பண்ணிட்டு போயிட்டேன் கண்டிப்பாக விலை வந்து நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா தான் இருக்கும் கடவுரா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கலவா நானூறுரூவா நானூற்றம்பது ரூபாய்க்கு எப்போவுமே நமக்கு கிடைக்கும். ஆல் சீசனும் ரொம்பலாம் ரேட்டு ஏறாது கலவாவை பொறுத்தளவுக்கு. அதுவும் இல்லாமல் அது ரொம்ப பெரிய மீனாக இருந்தது. கலவா அவ்வளோ பெரிய மீனை கொண்டு வந்து எங்கள் வீட்டில் அது கொஞ்சம் எண்ணெய் தன்மையோடு இருக்கும்ல, ரொம்பலாம் சாப்பிட மாட்டாங்க. இதே கடவுராவும் எண்ணெய் இல்லாமல் இருக்கும். நான் அதை பார்ப்பேன், ரொம்ப எண்ணெய் இல்லாமல் க கவுச்சி இல்லாமல் இருக்கக்கூடிய மீன்கள் தான் நான் பெரும்பாலும் வாங்குவேன்.
இது கேன்சல் பண்ணலாமா?
ஏன் இது இது வேணாம். இது ஏழு கிலோ வருதுல்ல, ஏழு கிலோனா இது ஏழுனா இது நானூறுரூவா, அது நானூறு. இது இது எவ்வளோ கிலோ? கலவா நானூறுரூபா. இது இது நானூறுரூபா தான். ஓகே. இது வந்து எத்தனை கிலோ வருது? நானூறு எண்ணூற்றம்பது. இது வாங்குமா?
அப்புறம் நம்ம வந்து கடவுரா சூஸ் பண்ணியாச்சு, வஞ்சரம் வாங்கியாச்சு. இந்த ரெண்டு மீன் தான் வாங்கினேன். ஏன்னா ப்ரான் வந்து ப்ரான் ஷெட்லேயே வாங்கிட்டதுனால நான் இங்கே ப்ரான் வாங்கலை. இப்போல்லாம் ப்ரான் ப்ரான் வந்து அங்கே வாங்கிடுறேன். அதனால நான் இங்கே வர்றது இல்லை. இங்கேயுமே சம்டைம்ஸ் வந்து அங்கே போக சோம்பல் பட்டேன்னா இங்கே ஒரு கிலோ தான் வாங்கினா இங்கே வாங்கிட்டு போயிடுவேன். ஏன்னா நமக்கு வந்து இங்கே வந்து இந்த வளர்ப்பு இறாக்கள் இருக்காது. இவங்க கடல் இறா மட்டும்தான் இங்கே ஷெட்டில் இருக்கும், வெங்கட் ஷெட்டில் இருக்கும். வளர்ப்பு இறால் வேணும் அப்படின்னா நம்ம அங்கே போய் தான் வாங்கணும். ஏன்னா இல்லைன்னா காலையில் ஏழு மணிக்கு அந்த ப்ரான் மார்க்கெட் இருக்கும்ல, அதில் போய் வாங்கணும். இப்போ நம்ம எல்லா மீனோட விலைகளும் நம்ம பார்த்துடலாம்.
இது இதெல்லாம் ரேட்டு சொல்லிடுங்க, எல்லாம் வரிசையாக ரேட்டு சொல்லிடுங்க. அங்கேருந்து சொல்லிடுங்க. பாறை, தேங்காய் பாறை ஆ ஆ முந்நூற்றம்பது.
சைஸ் பரவாயில்லை, முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கிலோ.
இதுவும் அதே தான். இது டூ ஃபிஃப்டியா? இரநூத்தம்பதா இது? அது முந்நூற்றம்பதா? அது முந்நூற்றம்பதா. அந்த பாறை வந்து முந்நூற்றம்பது ரூபாயா? இந்த பாறை வந்து இரநூத்தம்பது ரூபாயா? அதுக்கப்புறம் இது ஒயிட்டு, ஒய் சின்ன ஒயிட்டு த்ரீ ஃபிஃப்டியா. கடம்பா கடம்பா மு முந்நூறுரூவா கிலோ போயிட்டுருக்கோ?
கிலோ மட்டும் முந்நூறுபா கிலோ போயிருக்கு.
ஓ அப்படியா, சரி சரி.
ரேட்டு கம்மியாக போகும். அதுதான் வந்து சீக்கிரம் ரேட்டு கம்மியாயிரும்.
ஓ சரி. இது
டூ ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி.
டூ ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரடா. நண்டு நல்ல நண்டாக தான் இருக்குது, நல்ல நண்டாக இருக்குது. நண்டு ஒன்றும் நீங்கள் இப்படி அழுத்தி பார்த்தீங்கன்னா எடுத்துட வேண்டியதான், அவ்வளோதான். அப்புறம் இது பெருசு டைகரு
டைகர் டைகர் இது ஹெட்லெஸ்ஸு ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி கிலோ.
ஆ நானூற்றம்பது ரூபா. இது நானூற்றம்பது ரூபாய் டை.
சி ஒயிட்டு
ஆ இது சி ஒயிட்டு எவ்வளோ?
இது ஃபோர் ஃபிஃப்டி
எவ்வளோ? இதுவும் நானூற்றம்பது, அது நானூற்றம்பதா? அது இது கொடுவா, கொடுவா எல்லாம் கிடக்கு.
மிஸ்ஸிங் ஏரியா கோர்வா
கடுவா, கொல்கடுவா இதெல்லாம் கிடக்கு. இது எவ்வளோ? கொடுவா எவ்வளோ?
கோர்வா ஐநூற்றி முப்பது ஐநூறு
கொடுவா ஐநூற்றி முப்பது, ஐநூறுரூபாயா. நெத்தலி
முந்நூறுபா.
முந்நூறுபாயா? சரி, ஓகே. ம்
அதிகமாக பண்ணிச்சுன்னா ரேட்டு கம்மி.
ஓ சரி. இது கல்ட்ரா எவ்வளோ? ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கல்ட்ரா இன்றைக்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எவ்வளோ? முந்நூற்றி முப்பதா? சரி சரி, ஓகே. கல்ட்ரா முந்நூற்றி முப்பதாம்.
ஷெட்டை பொறுத்தளவுக்கு எல்லாமே ஃபிக்ஸட் ரேட்டு. அதுவும் இல்லாமல் நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். நமக்கு பிடிச்ச மீனை வாங்கிக்கலாம், நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனாக பார்த்து வாங்கிக்கலாம்.
பரலா இருக்கா? சரி சரி, எனக்கு பரலா வேண்டாம். வஞ்சரம் வந்து இதை நெட்டு வஞ்சரம், நெட்டில் பிடிக்கிற வஞ்சரம், அது ஐநூற்றி எண்பது ரூபாயாம். நான் அங்கே பாக்ஸில் காமிச்சேன்ல, அதையும் ஒரு நம்ம வாங்கினது, நாங்கள் வாங்கினது இது இருக்குதுல்ல. இது வந்து பா தூண்டில் வஞ்சரமா, அது என்ன ரேட் எனக்கு தெரியல, கேட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து செருப்பு, செருப்பு
Two seventy.
Two seventy ஃபைவா? Two செவன்ட்டியா? ஓகே, சரி, ஓகே, சரிம்மா. இப்போ நான் எனக்கு தேவையான மீன் பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய மீன் தான் ஷெட்டில் வாங்கினேன். ஏன்னா சின்ன மீன் கவலை மீன் நிறைய வாங்கினேன்ல, அதனால் வந்து அங்கே கவலை வாங்கியிருந்தேன், கடம்பாவும் வாங்கியிருந்தேன், நண்டு வாங்கியிருந்தேன். எங்கள் ரீட்டைல் மார்க்கெட்டில் அந்த கடம்பா வந்து ஒருத்தவங்ககிட்ட கூறு தான் வாங்கினேன். பிறகு நண்டும் ஒருத்தவங்ககிட்ட தான் வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேர்கிட்டையாவது நான் அந்த வச்சு விற்பாங்கள்ல, ஏலம் இல்லாமல் வச்சு விற்பாங்கள, அவங்ககிட்ட வாங்க ட்ரை பண்ணுவேன். கவலை வந்து நம்ம வந்து போட்லேயே வாங்கினோம். இந்த மாதிரி அங்கங்கே எல்லா இடத்துலையுமே வாங்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஷெட்டை மட்டும் நான் ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஷெட்டில் எனக்கு வந்து பெரிய மீன் வாங்குறது கம்ஃபர்ட், அதனால தான் நான் பார்த்து தான் வாங்குறேன். அங்கேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா போனதும் அவங்கள போட சொல்லிவிட்டு அந்த மீனெல்லாம் வாங்கிட்டு வர்றதில்ல. ஒவ்வொரு இடத்துலையா போயிட்டு ஒவ்வொரு மீனையும் கில்ஸை திறந்து பார்த்துட்டு எனக்கு அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு ஃபீல் ஆனால் மட்டும்தான் வாங்குறேன். நான் வாங்கின ரெண்டு மீனுமே இங்கே சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வாங்கிட்டு இந்த வாரம் சமைச்சேன். கடவுராவும் வஞ்சரமும் ஈக்குவல் டேஸ்ட் தான். இது நல்லா இருந்தது, அது நல்லா இல்லை, அல்லது இதை விட இது நல்லா இருந்தது அப்படின்னு சொல்கிற மாதிரியே கிடையாது. ரெண்டு மீனும் ஈக்குவல் டேஸ்ட்டில் தான் இருந்தது. அதனால் சீசன் டைமில் நீங்கள் வந்து கடவுராவும் வாங்கிக்கோங்க, வஞ்சரம் வாங்கிக்கோங்க. வஞ்சரம் வந்து நான் வாங்கினது வந்து ஃபைவ் எயிட்டி போட்டிருந்தாங்க. ஏன்னா அந்த மீன் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி அப்படி சொல்லி சொன்னாங்க. அதான் நெட்டில் உள்ள வஞ்சரம் சின்ன size five fifty, five eighty. இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். எனக்கு ஃபைவ் எயிட்டி போட்டு கொடுத்துருந்தாங்க, இருபது ரூபா கம்மியாக போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி தான் நம்ம ரெகுலராக போய் வாங்கும்போது அதிகமான குவான்டிட்டி அதிகமான காசு கொடுத்து வாங்கும்போது நமக்கு பத்து ரூபா இருபது ரூபா கேஜிக்கு குறைப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே நம்மளுடைய சாய்ஸ் தான். நம்மளாக வந்து வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணலாம், நம்மளாக பார்த்து வாங்கிக்கவும் செய்யலாம், அவ்வளோதான். நீங்கள் இந்த மீனை தொடாதீங்க, அந்த மீனை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. உங்களுக்கு எல்லா மீனையும் நீங்கள் காமிக்க சொன்னீங்கன்னா காமிப்பாங்க, நீங்கள் டிசைட் பண்ணி வாங்கிக்கலாம். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் வந்து கட்டிங் வீடியோ கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.